வணக்கம். நான் பேராசிரியர் கு ஞானசம்பந்தன், இந்தியாவில் தமிழகத்திலிருந்து. தமிழகத்தில் மதுரையில் தொடங்கிய நகைச்சுவை மன்றம் முப்பத்தைந்தாவது ஆண்டில் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகமெங்கும் இருபது மாவட்டங்களிலே நகைச்சுவை மன்றத்தை தொடங்கியிருக்கிறேன். டாலஸிலும் நகைச்சுவை மன்றம் மிகச்சிறப்பாக தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். இப்போது மற்றொரு மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சி, லண்டனில் நகைச்சுவை மன்றம். நாள் பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, மாலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இடம் லண்டன் தமிழ்ச்சங்கம், முன்னூற்றி அறுபத்தொம்போது High Street North, London E twelve six P G. இந்த இனிய நகைச்சுவை மன்றத்தை இசையோடு தொடங்கி வைக்கிறார் நம்முடைய கலைமாமணி இசைக்கவி ரமணன் அவர்கள். நகைச்சுவை மன்றத்தினுடைய பொறுப்பாளராக தற்போது அதனை தொடங்க இருப்பவர் என் இனிய நண்பர் சண்முக சுந்தரம் அவர்கள். நகைச்சுவை மன்றத்துக்கு குழந்தைகளோடும் குடும்பத்தோடும் வாங்க, குதூகலமாக போங்க.